இது கர்த்தருடைய வல்லமை, குதிரையினுடைய வலிமை அல்ல. யுத்தங்களில் நாம் ஜெயம் பெறுவது படை பலத்தினாலோ நம்முடைய சுய பலத்தினாலோ அல்லது ரதங்களின் பலத்தினாலோ என்று நாம் சிந்திக்கலாம். கர்த்தருடைய கணக்கில் அவர் உபயோகிப்பது பலவீனமானவர்களையும் மௌனமானவர்களையும் சிறுமையானவர்களையும் மென்மையானவர்களையும் தான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 9 அடி 9 அங்கலமுள்ள கோலியாத்தை வீழ்த்துவதற்கு சிறுவன் தாவீதை ஆண்டவர் பயன்படுத்தினார். 300 பேர் கொண்ட கிதியோனின் சிறிய படையை 1,35,000 பேர் கொண்ட மீதியானின் பெரிய படையை எதிர்த்து போரிட பயன்படுத்தினார். வல்லமையான பார்வோனை எதிர்த்து கண்டனம் பண்ணி இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க கர்த்தர் தனி மனிதனாக மோசேயை பயன்படுத்தினார். சங்கீதம் 33 16, 17 வசனங்களில், எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான், சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான். எந்த ராஜாவும் தன்னுடைய இராணுவத்தின் மிகுதியால் காப்பாற்றப்பட மாட்டான், போர் வீரனும் தன்னுடைய பலத்தின் மிகுதியால் தப்பமாட்டான். சங்கீதம் 20:7 சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். சங்கீதக்காரன் தன்னுடைய அனுபவத்திலிருந்து இதை பேசுகிறார். அவர் நிறைய யுத்தங்களை சந்தித்திருக்கிறார். அவருடைய எதிரிகள் அவரை பின்தொடர்ந்தபோது அவர் குகையில் மறைந்து கொண்டார். பைத்தியம் போல நடித்தார். எதிரியின் முகாமில் சேர்ந்து கொண்டார். கர்த்தருடைய கரத்தில் கொடுக்கும் வரை எந்த ஒரு மனிதனோ ஆயுதமோ படையோ யுத்தத்தில் வெற்றியை கொடுக்காது. சங்கீதம் 60:11 தாவீது இவ்விதமாய் கூறுகிறார், இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும். மனுஷனுடைய உதவி விருதா. யுத்தத்தில் வெற்றி பெறுவதற்கு தேவையானது குதிரையினுடைய வலிமை அல்ல, மாறாக கர்த்தருடைய வல்லமை. அவர் நம் அடைக்கலமும் பலனுமாயிருக்கிறார். அவர் நம்முடைய கோட்டை, அவர் நம்முடைய கேடகம். ஒரு சமயம் எதிரிகள் நெருங்கிக் கொண்டே இருந்தார்கள். யூதா மக்கள் மிகவும் பயந்து விட்டார்கள். யோசபாத் ராஜாவும் மிகவும் பயந்து விட்டான். மக்கள் பயப்படும்போது சில சமயம் எங்காவது ஓடிவிடுவார்கள் அல்லது ஒளிந்து கொள்வார்கள். ஆனால் யோசபாத் ராஜா அவ்வாறு செய்யவில்லை.
மாறாக கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணினான். அவனுக்கு தெரியும் கர்த்தர் உதவி செய்வார் என்று. பொதுவாக ஒரு படை யுத்தத்துக்கு செல்லும்போது பலசாலியான யுத்த வீரர்கள் முன் சென்று வழி நடத்துவார்கள். ஆனால் யோசபாத் ராஜா வித்தியாசமான ஒன்றை செய்தான். வீரர்களுக்கு பதிலாக பாடகர்களை முன்பாக வைத்தான். எதிரிகள் இருந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தபோது மிகப்பெரிய ஆச்சரியம் அவர்களுக்கு காத்திருந்தது. அவர்கள் வீரர்களின் படையும் காணவில்லை. மாறாக யுத்தம் ஏற்கனவே முடிந்திருப்பதை கண்டார்கள். கர்த்தர் சொன்னது சரியே, யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் யோசபாத்துக்காகவும் தம்முடைய ஜனங்களுக்காகவும் யுத்தம் செய்தார். கர்த்தருடைய வேதம் வாசிக்கின்றோம். சங்கீதம் 33:10-12 கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி ஜனங்களின் நினைவுகளை அவமாக்குகிறார். கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகும். அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாய் கொண்ட ஜனமும் அவர் தமக்கு சுதந்திரமாய் தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியமுள்ளது. நாம் என்ன செய்ய வேண்டும்? 3 காரியங்களை உங்கள் முன் வைக்கிறேன். முதலாவது, கவனத்தை கர்த்தரிடமாய் திருப்புங்கள். இரண்டாவது, கர்த்தரிடம் ஒப்படைத்து விடுங்கள். மூன்றாவது, தைரியமாய் நின்று கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் செய்வதை பாருங்கள். எனக்கு பிரியமானவர்களே, இது குதிரையின் வலிமையில் அல்ல, மாறாக கர்த்தருடைய வல்லமை. இந்த மாதம் ஆசீர்வாதமான மாதமாக அமையட்டும். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.